இந்த டாஸ்க்கை ஆரம்பிக்கும் போதே பிக் பாஸ் தக்க செருப்படியை கொடுத்து தான் ஆரம்பிச்சு வச்சாரு. இந்த டாஸ்க்ல யாருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் கிடையாது, மூடிட்டு முதல்ல டாஸ்கை ஒழுங்கா விளையாடுங்கடா, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணி கிழிக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு நாமினேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்குள்ள பிக் பாஸ் வந்து தான் இந்த டாஸ்க்ன்றது கொடுக்கப்படுது. இந்த டாஸ்கின் அடிப்படையில இரண்டு ராஜ்யங்களாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் பிரிக்கப்படுறாங்க. ஒன்னு தர்பீஸ் ராஜ்யம், இன்னொன்னு வந்து கானா ராஜ்யம். தர்பீஸ் ராஜ்யத்துல அந்த ராஜாவுக்கு மூணு இளவரசிகள். அந்த இளவரசியுடைய தாயாக கனி வர்றாங்க. அவங்க தான் வந்து ராஜா மாதாவும் கூட. அந்த மூன்று இளவரசிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆரோரா சின்க்ளேர், விஜே பார்வதி மற்றும் வியனா. தர்பீஸ் திவாகர் வந்து ராஜா, இவங்க மூணு பேரும் ராணி. குட் காம்பினேஷன், விளங்குமுடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய கேரக்டரைசேஷன். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய சேவகர்களாக நம்மளுடைய எஃப்ஜே மற்றும் சபரி, அதுக்கப்புறம் சுபிக்ஷாவும் ஒரு ரோல் கொடுத்து அவங்க டீம்ல இருக்கிறாங்க. ஸோ இது வந்து தர்பீஸ் ஆர்மி. இவங்க ஒரு பக்கம் தனியா பிரிஞ்சு ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ராஜ்யத்தினுடைய படை தளபதியாக நம்மளுடைய சாண்ட்ரா இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கானா வினோத் அவர் தான் வந்து ராஜா. ராஜா கிரீடத்தை திருடிட்டு வந்து தலையில வச்சிருக்கிறாங்க. கேட்டா ராஜாங்கிறாங்க. Right, okay. ராஜாவுடைய படை தளபதி யாருன்னு கேட்டீங்கன்னா பிரஜனு. அதாவது நம்ம தர்பீஸுக்கு வந்து படை தளபதி சாண்ட்ரா, இந்த பக்கம் வந்து கானா வினோத்துக்கு வந்து படை தளபதி வந்து பிரஜனு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல காதலாம். ரைட்ரா, குட் காம்பினேஷன். மாமா டிவின்றவன் எப்படியெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருக்கான் அப்படின்னு பாருங்க. எதிர்நாட்டு எதிர்நாட்டு விரோதி நாட்டுக்கும் இங்க இருக்கக்கும் காதல் அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. சார் ரைட்டு, இது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதுங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த மூணு இளவரசிகளாக இருக்கக்கூடிய விஜே பார்வதிக்கும் அந்த நாட்டினுடைய, அதாவது கானா வினோத் இருக்கக்கூடிய அந்த ராஜ்யத்தினுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய கமருதீனுக்கும் விஜே பார்வதிக்கும் காதல் வந்து அந்த காதல் முறிவுல முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த காதலுடைய முறிவு வந்து என்னுடைய கண்ணில் காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி விஜே பார்வதி சொல்றாங்க. ஏய் சபரி விட்டாம்பார் ஒரு இடி, அதுலதானே உன் கண்ணு போச்சு, நீ என்ன கமருதீன் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்க? ரைட்ரா, கமருதீன் தான் காரணம். ஆக மொத்தத்துல உன்கிட்ட எல்லை மீறி ஜெயில நடந்துகிட்டான்றதுக்கும் கமருதீன் தான் காரணம். இப்போ உன் கண்ணுல அடிபட்டுச்சுக்கு அப்படியே அதுக்கும் கமருதீன் தான் காரணம். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லாம் கேரக்டரைசேஷன் இவங்க வேற லெவல்ல யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க கானாவுடைய கானா ராஜ்யத்தினுடைய புலவராக விக்கல்ஸ் விக்ரம் அந்த கேரக்டரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஃபுல்லா சகுனி வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். அவன் பாட்டுக்கு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அவன் பாட்டுக்கு லெஃப்ட் ரைட் விட்டு வாங்கிக்கிட்டே இருக்கிறான். ராஜாவை வச்சு செய்யறாங்க. ராஜாக்கு எதிராக பாடல் எழுதுறாங்க. ராஜாக்கு எந்திரிச்சு நிக்கிறதுக்கே துப்பு இல்ல, இதுல மூணு பொண்ணுங்க கேக்குதா அப்படி எல்லாம் பாடல் வரி யோசிச்சு அதுக்கப்புறம் வேணாம் அது ரொம்ப தப்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்துறாங்க. டேய் எல்லை மீறி போறீங்கடா. ஒரு காலத்துல இந்த ராஜா ராணி டாஸ்க் அப்படின்னா பிக் பாஸ் ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட விழி வழி மேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. சீசன் சிக்ஸ்ல அந்த அசீம் விக்ரமன் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த சண்டை, சிவின் போட்ட உப்பு அப்படின்னு மிகப்பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்ட ஒரு டாஸ்கை எந்த அளவுக்கு கேவலமா கொண்டு போறாங்களோ அந்த அளவுக்கு கேவலமா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜாக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கப்படுது. அப்ப வந்து நம்ம ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜகுல திலக அப்படி போல ராஜ கம்பீரன்றதுக்கு போல ராஜ சோத்துங்க அப்படிங்கிறாங்க. என்னது சோத்துங்க, சோறு திங்கிற ராஜாவா அப்படின்ற மாதிரி வச்சு கலாய்க்கிறாங்க. சுபிக்ஷா வந்து வேற லெவல்ல எழுதி அதெல்லாம் படிச்சாங்க. அது உண்மையிலேயே ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மாதிரி இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்து ராஜாவை தூக்கிட்டு வந்து ராஜாவை வந்து உட்கார வச்சு ராஜாவுடைய புகழை வந்து இந்த பக்கம் பார்வதி பாட, சபரி உண்மையிலேயே பின்னி படல் எடுத்துட்டான். அந்த சேவகராக ராஜாவை பற்றியும் அந்த அரசாங்கத்தை பற்றியும் சபரி அழகா விளக்கி சொன்னா, பார்வதியும் அருமையாக விளக்கி சொன்னாங்க. இந்த தரப்புல வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவரும் வந்து பின்னி படல் எடுத்துட்டாரு, அவளும் சூப்பரா வந்து விளக்கி சொன்னாரு. சோ இதுதான் வந்து ஆரம்ப கட்டம். வரணும், ராஜாவுடைய இன்ட்ரோடக்ஷன் நடக்கணும், ரெண்டு தரப்புலையும் வந்து மன்னர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்றத பத்தி சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த அரசாங்கத்தினுடைய செழிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, அங்க மக்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற இன்ட்ரோடக்ஷனை கொடுக்கணும் அப்படிங்கறத இந்த டாஸ்கினுடைய ஆரம்ப கட்டம். இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்கா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சீசன் சிக்ஸ்ல ஒரு சீக்ரெட் டாஸ்க்ன்றது தளபதியான அசீமுக்கு கொடுக்கப்படும். அதுல காத்தவராயன்னு சொல்லி கதிரை வந்து ரெக்ரூட் பண்ணி ஒரு சீக்ரெட் மிஷன்லாம் பண்ணுவாங்க. திருடி கொண்டு போய் கஜானாலெல்லாம் போடுவாங்க. விடிய விடிய நடக்கும் அந்த டாஸ்க், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த டாஸ்க்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் போற டாஸ்க் தான். பிக் பாஸ்ல சப்ஸ்கிரிப்ஷன் டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல வச்சிருந்தீங்கன்னா மறக்காம பாருங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவங்க ரகலை கட்டி அடிக்க போறாங்க அப்படிங்கிறது தான். கானா வினோத் தர்பீஸ் திவாகர் மேல செம்ம கான்ல இருக்கிறான். ஏண்டா உனக்கு மூணு பொண்ணுங்களாடா, அதுவும் முறை பொண்ணுங்களாடா, எனக்கு ஒண்ணு கூட கொடுக்கலையடா இவங்க அப்படின்னு அவன் மனசுக்குள்ள புலம்புறது வெளியில கேக்குது. அந்த அளவுக்கு விரக்தியில இருக்கான். ரம்யா போய் ப்ரோ நான் உங்க முன்னாடி என்ன டான்ஸ் ப்ரோ ஆடட்டும் அப்படின்னு, இந்த ப்ரோன்னு கூப்பிடுற வேலைலாம் வச்சக்கூடாது, நான் ராஜா நீ ராணி ஓகே அப்படிங்கிறான். அவனுக்கும் மனசு இருக்குல்ல, அவனும் ஆண் தானே, அவனுக்கும் அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு, நமக்கும் ஒரு ராணி, நமக்கும் ரெண்டு மாமா பொண்ணுங்க இருந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறது ஒரு இயல்பு தானே. டேய் உனக்கு பொண்டாட்டி இருக்குடா வெளியில, அவனாவது பாவம் கல்யாணம் ஆகாதவன்டா, அவனுக்கு ரெண்டு மூணு மாமா பொண்ணு இருக்கிறதுல பிரச்சனை இல்லடா. கானா வினோத்து வெளியில உன் ஒய்ஃபு பாத்துக்க, குச்சியோட வெயிட் பண்ண போறாங்க, அட்டி வெளு வாங்க போற. ஏற்கனவே நீ இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல அத்துமீறி நடந்துட்டு இருக்க, அடக்கி வாசி அப்படிங்கிறது தான். ஸோ கானா வினோத் டீம் பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியுது. பிரஜனு, கமருதீனு, விக்கல்ஸ் விக்ரம், ஸோ அதுக்கப்புறம் அமித் பார்கவ், ஸோ இவங்கெல்லாம் ஆண்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு டீமாக இருக்கு. அதுக்கப்புறம் கெமி வந்து பணியாளாக இருக்கிறாங்க, சேவகியா இருக்கிறாங்க. அந்த டீமுடைய ராஜா மாதாவாக நம்ம திவ்யா கணேஷ் வர்றாங்க. திவ்யா கணேஷ் போய் வேற லெவல்ல கவுண்டர் கொடுத்து அவங்களும் பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுல பிரச்சனை என்னன்னா எல்லா பயலுக்கும் தமிழ் வந்து தருகினத்தான் போடுது. பிக் பாஸ் டேய் ஏன்டா தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துறாங்க, ஏன் ஊசலாடாது அப்படிங்கிற மாதிரி டேய் தமிழ்லயாவது பேசுங்கடா, சங்கத்தமிழ்ல இலக்கிய தமிழ் இல்லைன்னா கூட நார்மல் தமிழ்லயாவது பேசுங்கடா, ஆங்கில கலப்பு இல்லாம பேசுங்கடான்னு அந்த ஆளு கால்ல விழுந்து கெஞ்சுறாரு. அப்ப கூட இவங்களுக்கு மனசிறங்கி வரல. இவங்க பாட்டுக்கு பேசுறாங்க, நடுவுல ஓகே அப்படிங்கிறாங்க, பட்டுங்கிறாங்க. இந்த விஜே பார்வதி சரளமா தமிழ் பேசுது, நடுவுல ஆங்கில வார்த்தை வந்துருது. சோ இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாம தத்தளிக்கிறாங்க. சீசன் சிக்ஸ்ல அசீம் வேற லெவல்ல தமிழ்ல வேற லெவல்ல பேசியிருப்பான் அந்த டாஸ்க்ல. விக்ரமனும் சூப்பரா பேசியிருப்பாரு. அது மாதிரி தூய தமிழ் நாக்குல நடனமாடாம தத்தளிக்கிறாங்க இவங்க. மக்களாகிய நீங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த வாரம் பிக் பாஸ் வீடு இரண்டு ராஜ்யங்களாக பிரிஞ்சு செயல்படுது. ஒன்னு கானா ராஜ்யம், இன்னொன்னு தர்பீஸ் ராஜ்யம். கானா ராஜ்யத்துல கானா வினோத்து, கடா குமாரு, டுமில் குப்பை வவ்வாலுங்கிற மாதிரி கானா வினோத், விக்கல்ஸ் விக்ரம், பிரஜின், கெமி, அதுக்கப்புறம் ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், கமருதீன், இவங்கெல்லாம் கானா ராஜ்யத்துல வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தர்பீஸ் ராஜ்யத்துல தர்பூசணி திவாகர், விஜே பார்வதி, கனித்திரு, வியனா, ஆரோரா சின்க்ளரு, எஃப்ஜே மற்றும் சபரி, கடைசியா சுபிக்ஷா, இவங்கெல்லாம் வந்து தர்பூசணி ராஜ்யத்துல வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல எது பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படின்ட்டாங்க. சோ என்னென்ன கலையபரத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ராஜாங்கம் டாஸ்க்னு வந்தாலே அதுல சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு ஒண்ணு பிக் பாஸ் வந்து யாருக்காவது கூப்பிட்டு கொடுத்து வேற லெவல்ல கலவரத்தை ஏற்படுத்துவாரு. சீசன் சிக்ஸ்ல இது மாதிரி மிகப்பெரிய கலவரம் வெடிச்சுது. ஏடிகேன்றவன் வாழ்க்கையவே வெறுத்துட்டான். அதெல்லாம் நமக்கு மறக்க முடியாத நினைவுகளா இப்போ வரைக்கும் நம்மளுடைய மனதுல நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இவங்களும் ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி மக்களை என்டர்டைன் பண்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தர்பீஸு மூணு மாமா பொண்ணுங்க அப்படிங்கிறப்ப அவனுடைய சேஷ்டைகள் வேற லெவல்ல இருக்கும். இன்னொரு பக்கம் கானா வினோத்து போச்சே, எனக்கு ஒண்ணுமே இல்லையடா, நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு அவன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கான். சோ தர்பீஸை இவன் பொழக்கிறானா இல்ல கானா வினோத்தை அவன் பொழக்கிறானா அப்படிங்கிறத Bigg Boss season nine audience பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். சரி, நீங்க யாரை ஆதரிக்கிறீங்க? தர்பீஸ ராஜ்யத்தையா இல்ல கானா வினோத் ராஜ்யத்தையா அப்படிங்கிற உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.